மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் புதுச்சேரியில் உள்ள குற்றப்பதிவேடு ரவுடிகள் வீடுகளில் அதிகாலை முதலே போலீசார் அதிரடியாக சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மக்களவை தேர்தல் வருவதை முன்னிட்டு தொடர்ந்து பல்வேறு இடங்களில் அதிரடி சோதனை செய்யப்பட்டு வரும் நிலையில் புதுச்சேரியில் ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ரவுடிகளின் வீடுகளில் ஆயுதம், நாட்டு வெடிகுண்டு உள்ளிட்டவைகள் ஏதேனும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து இந்த சோதனையானது தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சித்தார்த். வணக்கம் சித்தார்த், ஏதேனும் வெடிகுண்டுகள் ஏதேனும் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தது. அதாவது வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தோடு சேர்ந்து புதுச்சேரியிலும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெறுவதால் இந்த தேர்தலை முறையாகவும் அமைதியாகவும் நடத்த புதுச்சேரி மாநில தேர்தல் துறை பல்வேறு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளது. அதில் புதுச்சேரியிலிருந்து மது கடத்தல், தமிழகத்திலிருந்து கணக்கில் வராத பணம், பொருட்கள் புதுச்சேரிக்கு வந்துவிடாமல் தடுக்க புதுச்சேரி எல்லைகளும் புதுச்சேரி மற்றும் கடலூர், விழுப்புரம் எல்லைகளை அமைந்துள்ள பல்வேறு இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. பறக்கும் படையினரும் 24 மணி நேரமும் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி முழுவதும் உள்ள பகுதிகள், அதாவது 4 காவல் சரகம், கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்காக 4 காவல் சரகத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் இன்று காலை முதல் போலீசார் அதிரடி குற்றப்பதிவேடு ரவுடிகள் வசிக்கும் பகுதிகளில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இதில் ஊருக்குள் நுழைய தடை செய்யப்பட்ட ரவுடிகள் யாரேனும் அப்பகுதியில் இருக்கிறார்களா, ரவுடிகளின் வீடுகளில் ஆயுதம் ஏதேனும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா, நாட்டு வெடிகுண்டு, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஏதேனும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டனர். தொடர்ந்து இந்த பகுதிகளில் சோதனை மேற்கொண்ட போலீசார் 20க்கும் மேற்பட்ட ரவுடிகளில், அதாவது அடிதடி வழக்குகள் உள்ளிட்ட சிறு சிறு வழக்குகள் உள்ள ரவுடிகள் ஒரு 20க்கும் மேற்பட்டவரை விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து வந்து தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த கிழக்கு காவல் சரக பகுதியில் உள்ள காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜானியா தலைமையில் போலீசார் காலை முதலே தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இதில் ஒரு ரவுடி வீடுகளாக சென்று சோதனை மேற்கொண்டனர். தொடர்ந்து இந்த பகுதிகளில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரும் அனைத்து பகுதி காவல்துறையினர் சோதனை நடத்தும் பகுதிகளில் சென்று எவ்வாறு சோதனை நடைபெறுகிறது, இதில் எதிரும் முக்கிய ஆயுதங்கள் எதுவும் சிக்கியதா என்பது குறித்தும் கேட்டறிந்தார். தொடர்ந்து இதில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட 20க்கும் மேற்பட்டோர் தொடர்ச்சியாக அவர்களிடம் விசாரணை செய்யப்படுகிறது. அவர்கள் என்ன ஏதோ குற்ற சம்பவம் ஈடுபட இருக்கிறார்களா என்பது குறித்தும் அவர்களிடம் தொடர்ச்சியாக விசாரணை செய்யப்படுகிறது. போலீசார் இந்த அதிரடி சோதனையால் காலை முதல் இந்த நடைபெற்ற இந்த அதிரடி சோதனையால் அனைத்து இடங்களுமே ஒரு பரபரப்பாகவே காணப்பட்டது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.